வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவு பழனிசாமி. நம்ம வந்து கடந்த சில ஆண்டுகளாக வந்து TNPSC Group 1 Group 2 தேர்வுகளுடைய கேள்விகளை வந்து என்னென்ன மாடல்களில் வந்து கேள்விகள் வந்து கொஸ்டின் பேப்பர் வருது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் 2025 Group 1 தேர்வில் கேள்விகள் எந்த மாதிரி மாடலில் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம், பகுப்பாய்வு பண்ண போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு உண்மையிலே என்னென்ன மாதிரி மாடலில் கேள்விகள் வருது, அது எப்படி நம்ம படித்தால் நம்ம ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பயங்கரமான ஒரு விஷயம். இந்த சூட்சுமம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ண முடியும், ப்ரிப்பேர் பண்ண முடியும். ப்ரிப்பேர் பண்ண பண்ணலாம். ஸோ will see that எத்தனை மாடல் மொத்தம் வந்து இதில் நம்ம ஒரு ஃபுல் அனலைசிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா Group 1 original question paper pattern analysis first யோசித்து பாருங்கள். நம்ம சீரியல் நம்பர் கணக்கு பண்ணியிருக்கோம். மொத்தம் 14 மாடல் கேள்விகள் இருக்குது. இந்த ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் நிறைய கேள்விகள் முந்தி வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது நேரடி கேள்விகள், சிம்பிள் கேள்விகள். ஆனால் 2024 102 கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் அந்த நேரடி கேள்விகள் இப்பொழுது வெறும் 30 கேள்வி ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க. This is called direct question. Direct question. இப்போ டைரக்ட் கொஸ்டின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற வந்து நம்ம ஒரிஜினல் பேப்பரில் போய் உங்களுக்கு நம்ம காமிக்க போகிறோம். அப்போ உங்களுக்கு என்ன தெரியும்னா, அப்போ இதுதான் டைரக்ட் கொஸ்டின், அப்போ இப்படி ஒரு கேள்வி எடுத்தால் இது டைரக்ட் கொஸ்டின் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ நம்ம will go back. இப்போ நம்மளுடைய பிளான் எப்படின்னா, இந்த ஒவ்வொரு மாடலையும் நம்ம பார்ப்போம், எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் அந்த பேப்பர் அந்த கொஸ்டின் எப்படி இருக்குது அப்படின்னு 1 or 2 questions play பண்ணி காட்டுவோம். Okay, right. So பாருங்கள், ஒரிஜினல் கொஸ்டின் வினா தொகுப்பு எண் 2025 பொது அறிவு பார்த்துக்கோங்க. And original question paper, original question paper. இதில் நம்ம பார்த்த அந்த model, will go back, I will show this. இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த 30 டைரக்ட் கொஸ்டின்ஸை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். That is first direct question. இங்கே பாருங்கள், what is direct question? The Nobel Prize in Medicine was awarded to Victor Ambros and Gary Ruvkun for their discovery of.
சரியா? Expression sequence. So இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின். இப்போ இந்த இ கொஸ்டின் நம்ம கண்டுக்க தேவையில்லை, not known. இந்த 4 சாய்ஸ் மட்டும்தான். விக்டர் ஆம்ப்ரோஸ் மற்றும் கிரே ரவுகன் ஆகியோரின் எந்த கண்டுபிடிப்புக்காக மருத்துவத்தில் நோபல் விருது வழங்கப்பட்டது? இது ஒரு டைரக்ட் கேள்வி. இது ஒரு டைரக்ட் கேள்வி. So this is called direct question. This is called direct question. இன்னொரு டைரக்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which of the following is the first Indian geostationary satellite? சரிங்களா? பின்வருவனவற்றில் எது இந்திய புவிசார் செயற்கைக்கோள்? இப்போ நாலே நாலு சாய்ஸ் இருக்குது. INSAT 3D, Landsat 8, IKONOS and Quick Bird. 4 choice இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த நம்ம சாய்ஸ் நம்ம எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டோம் நம்ம ஏற்கனவே, not நோனுங்குது. ஸோ it's a டைரக்டான கேள்விகள். So these type of questions are called direct questions. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் டைரக்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இது வந்து மொத்தமே 30 கேள்விகள் மட்டும்தான் 2025 கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த மாடல் என்ன பாருங்கள், பொறுத்துக மேட்ச். எவ்வளோ கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. நார்மலாக 3 கேள்வி, 4 கேள்வி, 5 கேள்வி வரும். ஆனால் பொறுத்துக மட்டும் 26 கேள்விகள். பொறுத்துக மட்டும், மேட்ச் மட்டும் 26 கேள்விகள். ஸோ அப்போ பொறுத்துக்கன்னா என்ன மாடலில் வரும் அப்படிங்கிறத நம்ம அப்படியே வந்து will go back to question paper. இதாங்க கொஸ்டின் பேப்பரில் பொறுத்துக. Match the following hormone with disorder caused: insulin, thyroxine, glucocorticoids and growth hormone. சரிங்களா? Cushing syndrome, diabetes, okay, acromegaly and goitre, diabetes mellitus. இங்கே சாய்ஸ் இருக்குது. இது தமிழில் இருக்குது. ஹார்மோன்களை உண்டாக்கும் நோய்களோடு ஒப்பிடு, பொறுத்துக. Okay, insulin, thyroxine, glucocorticoid, then வளர்ச்சி hormone, okay, and Cushing syndrome and diabetes insipidus, then acromegaly, then கழலை அண்ட் நீரிழிவு நோய். ஓகே, ஸோ இந்த மாதிரி கேள்வி 4 சாய்ஸ் லெஃப்ட் ரைட் இருக்குது. இது வந்து பொறுத்துக. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் மட்டும் எவ்வளோ வந்திருக்கு நம்ம பார்த்தோம். It's like 25 கேள்விகள், 26 கேள்விகள், 26 கேள்விகள். அடுத்த மாடல் கூற்று மற்றும் காரணம், அசசன் ரீசனிங். இதை பாருங்கள், 31ங்க. வெரி ஹை கொஸ்டின் பேப்பர் பல்கியானதுக்கு முக்கியமான காரணம் இது ஒன்று, கூற்று மற்றும் காரணம், கூற்று மற்றும் காரணம், அசசன் அண்ட் ரீசனிங். ஸோ உண்மையிலே அசசன் ரீசனிங்கில் உண்மையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாடலை நம்ம உள்ளே போய் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் நம்ம பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், assertion reasoning, that is கூற்று மற்றும் காரணம். Development of a nation depends on infrastructure facilities. Reason, transport and communication are the backbone of economic development. உங்களுக்கு தெரியும், A and R are true and R is correct explanation to A. A is true, R is false. A and R are true and R is not a correct explanation to A. Both A and R not correct. அது அப்படியே தமிழ் கூற்றுன்னு காரணம். ஸோ நாட்டின் வளர்ச்சி உட்கட்டமைப்பு வசதியை சார்ந்தது. போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு பொருளாதார வளர்ச்சியின் முதுகெலும்பாகும். Okay, A and R same இது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் 31 கேள்விகள். இது நம்மளை சிந்தனையை தூண்ட வைக்கிறக்கூடிய கேள்விகள், நமக்கு டைம் எடுக்கிற கேள்விகள், நமக்கு டைம் எடுக்க வைக்கிற கேள்விகள். இதுவே 31 கேள்விகள். அடுத்தது இன்னும் நிறைய டைம் வந்து லாஸ்ட் டைம் மக்களுக்கு ரொம்ப டைம் எடுக்க வச்சது வந்து சரியான வாக்கியங்களை கண்டுபிடி. ஒரு நம்ம 3 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதில் எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கரெக்டு, சூஸ் the statements. எவ்வளோ கொஸ்டின்? 40 கொஸ்டின். இது வந்து சிவில் சர்வீஸ் மாடலுக்கு வந்தாச்சு. சிவில் சர்வீஸ் மாடலுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் ஒரிஜினல் கொஸ்டினில் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பர் மொத்த கேள்வி அந்த மாதிரி கேள்வி தான். பாருங்கள், which of the statements are true? Octane number increases with the chain length. Cycloalkanes have higher octane number than straight chain alkanes. Alkanes and aromatic hydrocarbon have higher octane number than straight chain alkanes. Branched chain alkane have lower octane number than straight chain alkane. பார்த்தீங்களா statement 1 and 4, 1 and 2, 2 and 3, then 1 2 3 4, all statements, then answer not known. இப்போ இதே இது தமிழில் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு தமிழே நம்ம படித்து காப்போம் லைட்டாக. See this. So கீழ்கண்டதில் எது சரியான கூற்று? ஓகே, 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சு. அப்புறம் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் 1 4 1 2 அப்படிங்குது. So this is called statement base, சரியான கூற்றுகளை நம்ம சொல்கிறது. இதுதான் 40 கேள்விகள். மக்களுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிட்ட ஒரு சூழல். எல்லாருமே நிறைய கஷ்டப்பட்டாங்க மக்கள். கொஸ்டின் முடிக்க முடியாத போனது இது. அடுத்த கேள்வி negative statements, wrong statement or not correct அப்படிங்கிறது எதிர்மறை கேள்விகள். இது வெறும் 2 கேள்வி. இது எதுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக காமிக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்கையிலேயே அதை நம்ம கவனமாக பார்த்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணுறது. ஸோ அந்த கவனம் நம்ம மிஸ் ஆகிடுச்சுன்னா ப்ராப்ளம் ஆயிரும் இல்லையா, அதனால். ஸோ அந்த எதிர்மறை கேள்வினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் இப்போ. ஓகே, இதாங்க எதிர்மறை கேள்வி. Which of the following is not the function, ஒரே தான், not the function of the finance commission. English பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எவை இந்திய நிதிக்குழுவின் பணி இல்லை?
அஃபர்மேட்டிவ்னா டைரக்டு, நெகட்டிவ்னா நெகட்டிவ் கேள்வி. நெகட்டிவ்னா என்ன அர்த்தம்? கேள்வியை நாட்டு ராங் ஸ்டேட்மெண்ட்டுன்னு கேட்குற, சிங்கிள் இதை மட்டும் கேட்குறது, ரைட்டா? ஸோ இது நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஸோ இதில் எதுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் ரைட்டு அப்படிங்கிறது. ஸோ இதில் என்ன இருக்குது? Preparation of union budget, the distribution of net proceeds of tax between the union and the states, recommend the principles which should govern the grant in aid and any other matter to be referred to president nomination, right? So this is another thing, but it's only just two questions. Just two questions. நிறைய வந்து கேட்கப்படவில்லை. இதை எதுக்காக நம்ம ஸ்பெசிஃபிக் காமிச்சிருக்கோம் அப்படின்னா, மாடல் இதில் அஃபர்மேட்டிவில் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்குறோம், what is statement true அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நாட்டு அல்லது ராங்குங்கிறதுக்கும் ட்ரூங்கிறதையும் நம்ம பார்த்து கவனமாக எழுத வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வியை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அடுத்தது குரோனாலஜி. ஆறாவது கால வரிசைப்படுத்துதல். கால வரிசைப்படுத்துதல் 11 கேள்வி. 11 கேள்வி. நம்ம வந்து வரலாற்று மட்டும் தான் இப்போ குரோனாலஜி இருக்குன்னு நினைப்போம். ஆனால் இன்றைக்கி எல்லா சப்ஜெக்ட்லேயும் குரோனாலஜி இருக்குது. ஓகே, நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எப்படி எப்பப்போ நடந்தது அப்படிங்கிற திட்டங்கள், சட்டத்திட்டங்கள் எப்பப்போ வந்தது அப்படிங்கிற பற்றி பார்க்குறது. அதில் நம்ம ஒரு ரெண்டு கேள்வியை பார்ப்போம். இது வந்து வரலாற்றில் நம்ம பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு arrange the following events in chronological order. பாருங்கள், Ahmedabad mill strike, Champaran Satyagraha, Kheda Satyagraha, Rowlatt Satyagraha. இப்போ இதில் சாய்ஸ் இருக்குது, சரிங்களா? This is called chronology. This is called chronology. இந்த மாதிரி குரோனாலஜி எத்தனை கேள்வி வந்திருக்கு? 11 கேள்வி வந்திருக்கு. சரி, இது வந்து ஹிஸ்ட்ரி. இன்னொரு மாடல் கேள்வி பார்ப்போம். இது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் கான்ஸ்டியூஷன் கேஸ். பாருங்கள், arrange the following events in chronological order. Gokulnath versus State of Punjab, Kesavananda Bharati versus State of Kerala, Minerva Mills Limited versus State of India, A.K. Gopalan versus State of Madras. யோசிச்சு பாருங்கள். அப்போ குரோனாலஜி ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லை, ஹிஸ்ட்ரியில் வரலாம், ஜாகிரஃபியில் வரலாம், பொலிட்டிக்கல் சயின்ஸில் வரலாம், எக்கனாமிக்ஸில் வரலாம், எல்லா சப்ஜெக்ட்லேயும் இப்போ வந்து குரோனாலஜி வருது. அப்போ குரோனாலஜிக்கலாக நம்ம படிக்க, இப்போ ஒரு பாடத்தை படிக்கலை, நம்ம வந்து கவனமாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அடுத்த டாப்பிக்கு தவறான கூற்றை கண்டுபிடி. ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. தவறான சிம்பிள் இது, இப்போ ராங் ஸ்டேட்மெண்ட், சரிங்களா? ஸோ தவறான கூற்றை கண்டுபிடி, ரெண்டே ரெண்டு கேள்வி பார்க்கலாம். பாருங்கள், பொலிட்டிக்கல் சயின்ஸ் நம்ம ஃபாரின் பாலிசியில் தவறான கூற்று.
Which one of the following is incorrect? பாருங்க, incorrect about India's Act East policy. This policy promotes proactive diplomacy with political and military intervention to curb insurgency in Asia Pacific region. This policy was originally conceived as an economic initiative. This policy focuses on extended neighborhood in Asia Pacific region. This policy promotes enhanced connectivity to Asia Pacific region through Northeast region. சரிங்களா? ஸோ அதே தமிழாக்கம் இருக்குது இந்த கேள்வி. ஓகே, ஸோ இது வந்து நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், தவறான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறது கேட்குறது. தவறான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறது கேட்குறது. அடுத்தது தவறான கூற்றுகளை கண்டுபிடி. ஸ்டேட்மெண்ட், இதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு, இங்கே ஸ்டேட்மெண்ட்ஸு கூற்றுகளை கண்டுபிடி அப்படின்னு ரெண்டு கேள்வி. கூற்றுகளை கண்டுபிடி, கவனமாக இருக்கணும். கூற்றுகளை கண்டுபிடி. இங்கே பாருங்கள், கூற்றுகள் கிளியராக வந்து ஆரம்பத்தில் கேட்டாச்சு. The false statements about legislative powers of president are. இப்போ மூணு இது கொடுத்துருக்காங்க, இதில் எதெல்லாம் ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ்? ஸோ குடியரசுத் தலைவரின் சட்டம் இயற்றுதல் அதிகாரம் குறித்த தவறான கூற்றுகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தவறான கூற்றுகள். சரிங்களா? இதே இதில் வந்து which are the following statements are not correct அப்படின்னு கேட்கலாம். இதுவும் வரும், ராங் ஸ்டேட்மெண்ட்ஸ் இப்படியும் வரும். நம்ம கவனமாக பார்க்கணும். இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு கேள்வி தான், இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு கேள்வி தான். அடுத்தது சரியான பொருத்தம். ஒரே ஒரு பொருத்தம், சிங்கிள், ஒரே ஒரு கேள்வி தான். சரியான பொருத்தத்தை கண்டுபிடிக்கணும். சரியான பொருத்தத்தை கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், இதில் சரியான பொருத்தம். Which one of the following is correctly matched? Correctly matched ஒரே ஒன்று தான். சாம்பரான் அஜிடேஷன், பாலகங்காதர் Ghadar Party, Lala Hardayal, Ganapati festival, Annie Besant, home rule, Gandhiji. கீழ்கண்டவற்றில் எந்த கூற்று சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? சரிங்களா? ஒரே ஒரு கேள்வி தான் இந்த மாடலில் வந்திருக்கு. அடுத்தது வந்து சரியான பொருத்தம், அது ஒரு கேள்வி. அந்த கேள்வி நம்மகிட்ட வந்து அது மார்க் பண்ணி வச்சா நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியல, அனலைசிஸில் எடுத்துகிட்டு. So we'll skip and then we'll go to next. வந்து சரியான பொருத்தங்கள், கரெக்ட் மேட்சஸ் எவ்வளவு? 13 கேள்விங்க. 13 கேள்விகள் சரியான பொருத்தங்கள், கரெக்ட் மேட்சஸ், கரெக்ட் மேட்சஸ். ரைட்டா? பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், சூஸ் the right matches. இங்கிலீஷில் பாருங்கள், தமிழில் சரியாக பொருத்தப்பட்டதை தேர்ந்தெடுக்கவும். ஓகே, இப்போ எல்லாம் carotenoid, chlorophyll A, chlorophyll B and xanthophyll இருக்குது. அதனுடைய ஃபார்முலா இருக்குது. ஸோ கேள்விகள் வந்து எல்லாமே 1 and 2 are correct, 3 and 4 are correct, 1 and 2 and 3 are correct. இந்த மாதிரி கரெக்டான ஸ்டேட்மெண்ட், ரைட் மேட்சிங் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சரியான மேட்சஸ் மட்டும் 13 கேள்விகள், 13 கேள்விகள். அதுதான் அதோட பெரிய விஷயம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து தவறான பொருத்தங்கள், ராங். நம்ம எப்படி சரியான பொருத்தங்கள் பார்த்தோமோ அதே மாதிரி தவறான பொருத்தங்கள். தவறான பொருத்தங்கள் எவ்வளோ இருக்குது? 7 கேள்வி இருக்குது. தவறான பொருத்தங்கள் 7 கேள்வி இருக்குது. கொஸ்டின் பேக்கை போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒரிஜினல் கொஸ்டினில் பாருங்கள். Which of the following articles on fundamental rights incorrectly paired? பார்த்தீங்களா, இன்கரெக்ட்லி பேர்டு. தமிழில் கீழ்கண்ட அடிப்படை உரிமைகள் தொடர்பான அரசு விதிகள் சரியாக இது பொருத்தப்படாத இணை எது, இணைகள் அப்படின்னு கேட்கணும். இப்போ ஆர்டிகிள் 12, ஆர்டிகிள் 21, ஆர்டிகிள் 34, ஆர்டிகிள் 35. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? இன்கரெக்ட்லி மேட்ச் சாய்ஸ் இருக்குது. 1 and 4, 1 and 2, 2 and 3 and 3 and 4 and not known. Okay, so இந்த மாதிரி கேள்வி 7 கேள்விகள். இந்த மாதிரி கேள்விகள் 7 7 கேள்விகள். சரி, அப்புறம் ரிமைனிங் எத்தனை மாடல் இருக்குது நம்ம பார்க்க போகிறதுல? ரிமைனிங் வந்து நெக்ஸ்ட்டு திருக்குறள் கேள்விகள். நம்ம திருக்குறளுக்கு நமக்கு தெரியும், ஒரு மாடலுக்கு வேணால் நம்ம வந்து திருக்குறளுக்கு ஒரு கேள்வி நம்ம வந்து எடுத்து கொடுப்போம். அப்புறம் mathematics, mental ability. Okay, so will take you to the question. இப்போ திருக்குறளில் ஒரு கேள்வி பாருங்கள். ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு எனும் குறளில் அழுக்காறு என்பதன் பொருள் என்ன? அன்பு, அடக்கம், பொறாமை, பண்பு. அது அப்படியே இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. ஒழுக்காறு கொள்க ஒருவந்தன் நெஞ்சத்து அழுக்காறு இயலாத. What is the meaning of this word? Okay, love, submissive, jealous and good character. இதை பெட்டர் தமிழ்லேயே படிக்கிறது நல்லது. ஸோ இதை மாதிரி உங்களுக்கு திருக்குறள் எத்தனை கேள்வி வந்திருக்கு அப்படின்னா 8 கேள்விகள் திருக்குறள் வந்திருக்கு. 8 கேள்விகள் திருக்குறளில் வந்திருக்கு. அதற்கப்புறம் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது வந்து it is just கணிதம், மென்டல் எபிலிட்டி, மனத்திறன் or mental ability, general mental ability, mathematics. 26 கேள்விகள் இந்த வட்டம். 25இல் ஒரு கேள்வி எக்ஸ்ட்ரா, 26 கேள்விகள். உங்களுக்கு ஒரு மாடல் காணிக்கலாம், நிறைய மாடல் இருக்குது. But we will show one model. Okay, இந்த பாருங்க, சிம்பிளாக find the next term 0.5, 0.6, 1.5, 4, 8.9. Okay, இது நெக்ஸ்ட் என்ன இருக்கும், அடுத்த உறுப்பு என்ன, உறுப்பு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி. அடுத்தது வந்து ABCDEF ஆகிய ஒன்றுவிட்ட சகோதரர்கள், அவர்களில் இரு சகோதரர்கள் ஒத்த வயதினர் அல்ல, ஆனால் அனைவரும் பிறந்த தினம் சமம். அவர்களில் மிக குறைந்த வயது 17 வயது, மிக அதிக வயது கொண்டவர் இ 22 வயது, எஃப் ஆனவர் பி மற்றும் டிக்கு இடையில் உள்ள ஏதோ ஒரு வயது கொண்டவர், ஏ மற்றும் பியை விட பெரியவர், சி என்பவர் டியை விட பெரியவர்கள். கீழ்கண்டவற்றில் எது சாத்தியமில்லை? Not possible, which is not possible. So இது வந்து லாஜிக்கல். ஸோ இது மென்டல் எபிலிட்டி, சரிங்களா? ஸோ ஓவராலாக உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு round up I will give you. So what we were done ஃபுல்லாக உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது, என்ன கஷ்டம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறப்ப, இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எக்ஸாம் பேட்டர்ன் நம்ம பார்த்ததில் கேள்விகள், நேரடி கேள்விகள் நிறைய இருந்த காலம் உண்டு. இதுதான் நேரடி கேள்விகள். ஆனால் அதை மாற்றி மேட்ச்சு கூட கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடலாம். அது 20 மேட்ச் 26. ஆனால் அசசன் ரீசனிங் 5 6 இருக்கும். ஆனால் அது 31 கேள்விங்க மொத்தம் அசசன் ரீசனிங். அதை விட பயங்கரம் சரியான வாக்கியங்களை கண்டுபிடிக்கிறது. இதுதான் உங்களுக்கு படித்து குழப்ப ஒரு விஷயம். சூஸ் the correct ஸ்டேட்மெண்ட்ஸுங்கிறது கண்டிப்பாக 40 கேள்விகள். இன்ஃபேக்ட் இருக்கிறதுலே highest number of questions வந்து இதில் சரியான வாக்கியங்களை கண்டுபிடிக்கிறதை பற்றி பேசியிருக்கேன். அது followed by its assertion reasoning, followed by direct question, followed by match. அதுக்கு ஈக்குவலாகவே நம்முடைய மேத்ஸ் கணிதம். அதற்கப்புறம் இருக்க நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸு 2, அப்புறம் வந்து காலவரிசைப்படுத்தல் 11ங்க. யோசிச்சு பாருங்க, கிராலஜி எல்லா சப்ஜெக்டில் வருது. நம்ம 2 சப்ஜெக்ட் பார்த்தோம், ஒன்று ஹிஸ்ட்ரி பார்த்தோம், இன்னொன்று பாலிட்டி பார்த்தோம், சரிங்களா? அப்புறம் வந்து ராங் ஸ்டேட்மெண்ட்டு 2, அப்புறம் வந்து ராங் ஸ்டேட்மெண்ட்ஸ் 2, அதுக்கப்புறம் சரியான பொருத்தம் ஒன்றே ஒன்று, ராங் தவறான பொருத்தம் ஒன்றே ஒன்று, அண்டு கரெக்ட் மேட்சஸ் சரியான பொருத்தங்கள் மேட்சஸ் 13. இதெல்லாம் வந்து NTSC model இருக்கக்கூடிய மாடல் கொஸ்டின்ஸ்க்கு. மொத்தமே இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் 15 மாடல் தான் இருக்குது. இதில் 14 மாடல் கேள்வி கேட்டாச்சு. ஓகே, தென் தவறான பொருத்தங்கள், that's wrong match, it's 7. Thirukkural கேள்விகள் 8, அண்டு கணிதம் மேத்தமெட்டிக்ஸ் 26. மொத்த கேள்விகள் 200, மொத்தம் 200. ஸோ உங்களுக்கு ஒரு வழியாக வந்து இந்த கேள்விகள் ஃபார்மட்டு நம்ம ஏன் இதை அனலைஸ் பண்ணோம், ஏன் அந்த கொஸ்டினை படித்து காமிச்சோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு மிக்க நன்றி. So it was a group 1 TNPSC Group 1 original எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பரோட பேட்டர்ன் நம்ம கொஸ்டினை நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இப்போ வரைக்கும் எழுதுனவங்க, கஷ்டப்படுறவங்க, புதுசாக எழுத போகிறவங்க எல்லாருக்கும் இந்த அனலைசிஸ் மிக உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றி. Thank you, thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.